வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜனவரி மாதம் 4ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி நிலநடுக்கோட்டு ஒட்டி காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து மாலத்தீவுக்கு கிழக்கு பகுதி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வு குமரிக்கடலில் வந்து நிலை கொண்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு வடமேற்காக பயணித்து இலங்கைக்கு கிழக்கு புறமாக வந்து மீண்டும் இலங்கைக்கு தெற்கு புறமாக ஜனவரி 11, 12, ஜனவரி 13ஆம் தேதி மாலத்தீவை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை ஜனவரி 8ஆம் தேதி வரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் பகல் நேரங்களில் வெயிலும் இருக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் வரக்கூடிய நாட்களில் சற்று பனிப்பொழிவு அதிகரித்தே காணப்படுகிறது. பகல் நேரங்களில் வெயில் இருந்தாலும் பெரியதாக வெயில் இருக்க வாய்ப்பில்லை. ஒரு குளிர்ந்த சீதோசனையால் நிலையாக இருக்க வாய்ப்புள்ளது பகல் நேரங்களில். மேலும் ஜனவரி 7, 8 தேதிகளில் கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி முதல் தமிழகத்தில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி முதல் கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 10ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு ஜனவரி 11, 12 தேதிகளில் எந்த அளவுக்கு வடக்கே முன்னேறி வருகிறதோ அந்த அளவுக்கு வட மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இல்லது இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை சென்றடைந்தால் பெரும்பாலும் வட மாவட்டங்களுக்கு பெரிய அளவில் மழை கொடுக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் புதுச்சேரிக்கு தெற்கு மட்டும்தான் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு சற்று வடக்கே முன்னேறி வந்தால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே அரபிக்கடலை சென்றடைந்தால் புதுச்சேரி மத்திய மாவட்டம், பெரும்பாலும் சேலம் தெற்கு, கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு சற்று வடக்கே முன்னேறி வந்தால் வட மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இப்போது வரையே பெரும்பாலும் வட மாவட்டங்களுக்கு பெரிதாக மழை கொடுக்க வாய்ப்பில்லை. பெரும்பாலும் புதுச்சேரி வரை எட்டி பிடித்து மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனவரி 10ஆம் தேதி பெரும்பாலும் தமிழகத்தில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 11ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 12ஆம் தேதி தென் மாவட்டங்கள், பெரும்பாலும் தென் மாவட்ட கடலோரங்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஜனவரி 12ஆம் தேதி. ஜனவரி 13ஆம் தேதி நிகழ்வு அரபிக்கடலை சென்றடையும். மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி 11ஆம் தேதி சுமத்ரா தீவு பகுதியில் காற்று சுழற்சி வந்தடைய இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 13ஆம் தேதி இலங்கைக்கு தென்கிழக்கில் நிலை கொண்டிருக்கும். ஜனவரி 14ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு நிலை கொண்டு ஜனவரி 15ஆம் தேதி குமரிக்கடலை வந்தடையும் என்பதால் ஜனவரி 14ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 14ஆம் தேதி, ஜனவரி 15ஆம் தேதி பொங்கல் அன்று தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 16ஆம் தேதி அரபிக்கடலை சென்றடையும். ஜனவரி 17ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடைந்து ஜனவரி 18ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை கொடுக்கும் விதமாக அந்த நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி ஜனவரி 10, 11, 12 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை சென்றடையும். இதன் காரணமாக ஜனவரி 6 மணிக்கும் 7, 8 தேதிகளில் கடல் ஓரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி கடலோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி, ஜனவரி 10ஆம் தேதி தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஜனவரி 10ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 11ஆம் தேதி தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நிகழ்வு சற்று வடக்கே முன்னேறி வந்தால் சென்னை சுற்றுலா மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் முன்னேறி ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு சற்று தெற்கே இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் தெற்கு பகுதி வழியாக மாலத்தீவை சென்றடைந்தால் புதுச்சேரி, மத்திய மாவட்டம், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டம், அதற்கு தெற்கு பகுதி மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனவரி 11ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 12ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக அமைய இருக்கிறது. மேலும் ஒரு காற்று சுழற்சி சுமத்ரா தீவு பகுதிக்கு ஜனவரி 11ஆம் தேதி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக மேற்கு நோக்கி பயணித்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக அந்த நிகழ்வும் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஜனவரி 14 டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 15ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை கொடுத்து நிகழ்வு அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 17ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலுக்கு வரும் நிகழ்வு தீவிர நிகழ்வாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு ஜனவரி 18ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் கனமழை, மிக கனமழை கொடுக்கும் விதமாக அந்த நிகழ்வு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து அடுத்தடுத்து மழைப்பொழிவு இருக்கும் என்பதால் மதுரை சுற்றியுள்ள மாவட்டங்களில் பெரும்பாலும் பொங்கலுக்கு கரும்பு சாகுபடி பண்ணி விளைச்சல் நிலை கொண்டிருக்கும். இந்த கரும்பை நீங்கள் பொங்கலுக்கு அறுவடை செய்வீர்கள். அப்போது மழை குறுக்கிடும் என்பதால் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து மதுரை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இதன் காரணமாக நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் அறுவடை செய்யும் பொழுது மழை குறுக்கிடும் பொழுது நீங்கள் பெரிதும் பாதிக்கப்பட உள்ளது. அறுவடை செய்த கரும்பை நீங்கள் ஒரு லாரி மூலமாகவோ அல்லது டிராக்கர் மூலமாகவோ நீங்கள் ஏற்றுவதற்கு பெரிதும் சிரமமாக இருக்கும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஜனவரி 14ஆம் தேதியும் மழை இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வேறொரு நிகழ்வால். அதனால் நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடலில் சற்று வலுவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவிலும் சற்று வலுவான காற்றாக நிலை கொண்டிருக்கிறது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும், மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் தொடர்கிறது. மேலும் குமரிக்கடலில் மேலும் வலுவான காற்றாக பயணிக்கிறது. 50 முதல் 60 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை, மாலத்தீவை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் குமரிக்கடலில் மீன்பிடிக்க செல்வது தவிர்ப்பது நல்லது. மேலும் மன்னார் வளைகுடாவிலும் சற்று காற்றின் வேகம் அதிகரிப்பதால் மன்னார் வளைகுடாவிலும் மீன்பிடிக்க தவிர்ப்பது நல்லது. வங்கக்கடலில் மட்டுமே காற்றின் வேகம் இப்போதைக்கு சற்று குறைந்து காணப்படுகிறது. மேலும் வரும் நாட்கள் படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.